அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. சின்ன காரியமோ பெரிய காரியமோ முயற்சிங்கிறது உண்மையாக இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கடின உழைப்பு இருக்கணும். இதை மட்டும்தான் நம்பிக்கையாக வச்சு வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டம். அப்படி என்னங்க நல்ல நேரம், அப்படி என்னங்க நல்ல காலம், நீங்கள் சொல்கிறது உண்மைதானா? இப்படி சிம்ம ராசிங்காரங்க இப்போ யோசிப்பீங்க. ஆமாங்க, உண்மைதான். எதனால் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல காலங்க. வாரத்துடைய தொடக்கம் அப்படிங்கிறதே தமிழ் மாத பிறப்பு கார்த்திகையில தொடர்ந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து நவகிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில நுழைஞ்சிருக்காரு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்க அப்படின்னாக்க புதன் பகவான் இருக்காரு. இவங்களுடைய கூட்டணி தான் வந்து புதாதிய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியன் வந்துட்டு நீச கதியில நிவர்த்தி பெற்றிருக்கிறது ஒரு சிறப்பான விஷயங்க உங்களுக்கு. அடுத்த 4ஆம் இடத்துல புதன் வந்து சூரியனோட இணைந்து இருக்கிறது நான் முன்னாடியே சொன்னது புதாதி யோகம். இந்த இரண்டு வந்து உங்களுக்கு பக்தியை அதிகரித்து கொடுக்குது. சதா நேரமும் கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த கோயிலுக்கு போகலாமா, அங்கே கும்பாபிஷேகம், இப்படி கோயில் தலங்களுக்கு போகிறதுக்கான ஒரு பக்தி மார்க்கத்தை அதிகரித்து கொடுத்துருக்கு. கோயில் தரிசனம் கிடைக்கும். கோயில் தரிசனம் கோடி புண்ணியம் இல்லையா? பல ஜென்ம பாவம் கழியக்கூடிய இடம். அது உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. 5க்கும் 8க்கும் உரிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். அதுவே 5ஆம் இடத்துலேயே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். குடும்பத்திலையும் அமைதி சூழ்நிலையும் குதூகலமான விஷயங்களும் சுப நிகழ்ச்சிக்கான தொடக்கங்களும் தொடரும். இப்படி புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் இந்த 4 கிரகங்கள் இந்த வாரம் முழுக்கவே ரொம்பவே சாதகமான அமைப்பில் சஞ்சாரம் செய்யறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்த மட்டும் இல்லைங்க, கோட்டை கட்டி கோட்டைக்கு மேலேயே குடியிருக்க போறீங்க. அந்த அளவுக்கு யோகமான காலகட்டம், உயர்வான வாழ்க்கைக்கு உகந்த காலகட்டம்னே சொல்லலாம். அடுத்த மற்ற கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்கிறாங்கனாக்க தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய பகவானும், சுகஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ரகதிலையும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதிலையும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் இருக்காரு. இந்த வாரத்திலே வந்துட்டு ஒரே ஒரு கிரகம் தான் மாற்றமாகுது, அது உங்களுடைய அதிபதி தான். தைரிய வீரியஸ்தானத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு மாறியிருக்காரு. இதனால தானம் தர்மம் இதுதான் நம்மளுடைய தலைக்காக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகம் கொண்ட உங்களுக்கு தொடர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும்.
நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஆனால் பயணத்தின் போது உங்கள் உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபார பணிகளில் நிதானமான போக்கு காணப்படும். அந்த நிதானம் தான் உங்களுக்கு பிரதானமாக பார்க்கப்படும். என்னடா இது வேலையை பெருசாக வந்துட்டு நகர மாட்டேங்குது, என்ன முயற்சி பண்ணாலும் வேலை கடகடன்னு முடியலையேன்னு யோசிப்பீங்க. ஆனால் அந்த நிதானம் தான் உங்களுக்கு நிரந்தரமான வருமானத்துக்கு வழிவகுக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் சரி, அதில் வந்து அதீத கவனம் தேவைப்படுது. என்னதான் கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமான அமைப்பில் புதனோ சூரியனோ சுக்கிரனோ குருவோ 4 கிரகங்களும் ரொம்ப சாதகமான அமைப்பில் சஞ்சரிச்சாலும் எந்த விஷயத்தை எடுத்தாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா உண்மைக்கும் உழைப்புக்கும் மட்டும்தான் எந்த கிரகமும் துணை வரும். அடுத்த முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது ஆவணங்களை சரிபார்க்கணும். ஏதாவது சொத்து வாங்குறீங்க, விற்கிறீங்க, ஏதாவது வில்லங்கம் இருக்கா, எதை தொட்டாலும் சரி ரொம்ப கவனமாக பார்த்து சூதானமாக தான் வேலை பார்க்கணும். அதை உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க வேலையில் கவனம் இருக்கணும். சரியான நேரத்துக்கு வேலையை முடிக்கணும். நேரம் காலம் தவறாமல் வேலை பார்க்கணும். அடுத்தவங்க நம்பி உங்களுடைய வேலையை ஒப்படைக்கவே கூடாது. மேல் அதிகாரிகளுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். அவங்க சொல்கிறது ஒன்று நம்ம செய்கிறது ஒன்று செஞ்சோம்னாக்கா அது வந்து நமக்கு ஆபத்துகள் கொண்டு போய் முடிச்சிடும். அது உத்தியோக மாற்றம் உண்டாகும். அது உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எதிர்பாராத செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னா திட்டமிட்டு செயல்படுங்க. தேவையான செலவு தானா இது, வீண் செலவு வரிய செலவாங்கிறத ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு செலவு செய்யணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான நிலையில முடியும். உங்களுடைய சொத்தை வந்து மற்றவங்க கைக்கு மாறி இருந்தால் கூட சரி, அது திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது பிரச்சனையில் நீங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, அந்த கேஸுகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொண்டு வரும். உறவுக்காரங்கிட்ட பக்குவமாக பேசி பழகுவது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய குடும்ப விவகாரங்களில் உறவுக்காரங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களால் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற அனுகூலமான பலன் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தடைகளை தாண்டி கல்வி கற்க வேண்டிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். சிறப்பாக படித்து முடிப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க குழப்பங்கள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவுங்கிறது திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தேவையான செலவுகளாக தான் இருக்கும். சுப செலவுகளாக மட்டும்தாங்க இருக்கும். குடும்பத்துக்காக நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். பயப்பட வேணாம். நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னாக்கா வாக்குஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், 7ஆம் இடத்துல சனி பகவானும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிர்மறை பலன் தரக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். உங்களுக்கே தெரியும், இந்த வேலை நம்ம செஞ்சோம்னாக்கா இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறீங்களா, அதை வந்து பார்த்துருங்க. தொழிலில் போட்டிகள் ஏற்படும். அதை நீங்கள் சமாளிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா திட்டமிட்டு செயல்படணும்.
பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டு, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் முன்னாடி நான் அவ்வளோ தூரம் சொன்னது, எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க, கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ யோசிப்பீங்க, 4 கிரகங்கள் சாதகமாக இருக்குது, 4 பேருமே நல்லா வலுவான ஆள் தான். புதனும் சரி புத்திக்கு அதிபதி, சூரியன் எங்களுடைய அதிபதி, மற்றபடி பார்த்தோம்னா குருவும் ஓகே, செம சூப்பர், சுக்கிரனும் நல்லா இருக்காரு. அப்புறம் ஏன் நாங்கள் பயப்படணும்னு யோசிச்சிங்கன்னா, என்னதான் நல்லதாக இருந்தாலும், என்னதான் சுத்தமான பசும்பால் நம்ம கையில் இருந்தாலும் அதை நம்ம பத்திரப்படுத்தினா மட்டும்தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி தான் நல்ல காலமாகவே இருந்தாலும் அந்த 4 கிரகங்களோட அமைப்புங்கிறது வந்து சுத்தமான பசும்பால் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி, அதை வந்து கரெக்டாக நீங்கள் பாதுகாத்து வச்சா மட்டும்தான் அதோடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். இதுதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயம், சரிங்களா? அடுத்ததான் உங்களுக்கான பரிகாரம்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் வந்து பலவீனமாக இருக்கிறதுனால ஞாயிறு தோறும் காலையில் விரதம் இருந்து சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான ஆலயத்துக்கு சென்று வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய மன நிம்மதியும் நிலையான வருமானமும் நீடித்த சந்தோஷமும் உருவாகுங்க. இன்னும் உங்களால் முடியும். சிறப்பான ஒரு பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஈஸ்வர பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கரும்பு சாறால் அபிஷேகம் செய்வதன் காரணமாக உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் கசப்பாக இருக்கோ, எந்தெந்த விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல் துக்கமாக இருக்கோ அந்த விஷயங்கள் காணாமல் போகும். எந்த விஷயம் கஷ்டமாக இருந்துச்சோ அதே விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் மாறும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமையான விஷயத்துக்கு இந்த பரிகாரம் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்னொரு வழிபாடு சொல்கிறேங்க. தினமும் பைரவரை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து சிம்ம ராசிக்கான பொது பலன். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சிலருக்கு சந்ததி விருத்தி கிடைக்கும். உங்களுக்கு பிடித்தமான அழகிய ஆடை ஆபரணத்தை வாங்கி மகிழ்வீங்க. பெரிய மகான்களுடைய தரிசனம் மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், மனசுக்கு அமைதியை கொடுக்கும். மனசுல தைரியத்தை அதிகரிப்பதன் காரணமாக எல்லா விதத்திலையும் வெற்றி உண்டு. பணியிடங்களில் உயர் அதிகாரிகளுடைய நட்பால அனுகூலமான பலன் உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி கொடுக்கும். அரசு பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சூப்பரான காலகட்டங்க இந்த நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு. அடுத்ததான் பூரம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களை மேற்கொள்வீங்க. இன்பத்துல திளைத்து நிற்க போறீங்க. இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் நடக்கும். நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி கொடுக்கும்.
ஒரு சிலருக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வசதி வாய்ப்போட வீடு அமையும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரிகள் தன்னுடைய வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. ஆக மொத்த லாபம் அப்படிங்கிறது பெருகி நிற்கும். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது ரொம்ப சாதகமான அமைப்பில் நிற்கிது. எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லை. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். குறிப்பாக அந்த நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்களுக்கு அறிவுத்திறன் கூடும், வாக்கு வன்மை ஓங்கும், வாகன வசதி, நல்ல கல்வி கிடைக்கும். சிலருக்கு வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. பூரண சயன சுகம் ஏற்படும். தந்தை வர்க்கத்தினால நன்மைகள் பல ஏற்படும். தூர தேசத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதங்களில் இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுவிதமான கொள்முதல்கள் மூலம் தொழிலில் அதிகமான வருவாயை பெருக்குவீங்க. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு மிகவும் சிறப்பான காலகட்டம். சிம்மாசனத்தில் அமர போகிறீங்க, சீரும் சிறப்புமாக வாழ போகிறீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா விதங்களும் நன்மைகள் உண்டு. நல்லதே நடக்க போகுது, நல்லது மட்டுமே நடக்க போகுது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும்.